ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு வந்து G என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு 3 மில்லிமீட்டர் கம்பியும் நூலும் எடுத்து வச்சுக்கிறேன். ஆல்ரெடி ABCDEFக்கான போட்டுட்டேன். இப்போ வந்து G பின்னுறேன். அதுக்கு முடிச்சு போட்டுட்டு 26 செயின் பின்ன போகிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 செயின் பின்னிட்டேன். ரெண்டாவதுக்கு 1 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். 1 2. ரெண்டாவதுக்கு 1 double crochet, sorry 1 double crochet பின்னிட்டு பக்கத்துக்கு 2 டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். ரெண்டாக வளைஞ்சி வரணும், ஜீக்கு அப்படி வளைவாக வரணும். அப்போ அதுக்காக இதுக்கு 2 டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். பக்கத்தில் இருக்க 1 டபுள் க்ரோஸே, பக்கத்தில் இருக்க திருப்ப 2 டபுள் க்ரோஸு, ஒன்று விட்டு ஒன்றுக்கு அப்படி பின்னணும். அப்போ 2 டபுள் க்ரோஸு இருக்க இனி பக்கத்துக்கு 1 டபுள் க்ரோஸு, திரும்ப பக்கத்தை 2 டபுள் க்ரோஸு, 1 2, திருப்ப பக்கத்துக்கு 1 டபுள் க்ரோஸு. நார்மலாக 4 தடவை வரேன் 2 டபுள் க்ரோஸு. 1 ஒரு 1 2 3 தடவை பின்னிட்டேன். இப்போ நாலாவது தடவை 2 டபுள் க்ரோஸை பின்னுறேன். 1 2 8 தனி டபுள் க்ரோஸு, அதாவது 8 டபுள் க்ரோஸை பின்ன போகிறோம். நார்மலாக 8 1 ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று படி 1 பக்கத்தில் இருக்க 1 ரெண்டாவது பக்கத்துக்கு 3 பக்கத்துக்கு 4 பக்கத்து 5 பக்கத்து 6 பக்கத்து 7 பக்கத்து 8. இப்போ 8 டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். 8 டபுள் க்ரோஸை பின்னின பிறகு பக்கத்தில் இருக்க 2 டபுள் க்ரோஸு, ஒன்றுக்குள்ளே 2 2 ஒரு டபுள் க்ரோஸு, இது ஒரு டபுள் க்ரோஸு, பக்கத்துக்கு 2 டபுள் க்ரோஸு இருக்கு. 1 2 2 பக்கத்துக்குள்ள 1 டபுள் க்ரோஸு, இப்போ பக்கத்துக்கு 2 டபுள் க்ரோஸு, 1 2 டபுள் க்ரோஸு, பக்கத்துக்கு ஒரு டபுள் க்ரோஸு. இதுக்கு வந்து 3 டபுள் க்ரோஸு ஒன்றுக்கு பின்ன போகிறேன். 3 டபுள் க்ரோஸு ஒன்றுக்கு பின்ன போகிறேன். 1 அதுக்கே திரும்ப 2 திரும்ப அதுக்கே 3. அப்போ 3 டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். மிச்சம் இருக்கிற 2க்கு இதில் 1 1 டபுள் க்ரோஸு, ஒரு டபுள் க்ரோஸு, கடைசிக்கு ஒரு டபுள் க்ரோஸு பின்னிட்டு மிச்சத்தை இழுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இது கொஞ்சம் வளைவு மாதிரி வர்றதுக்காக இதை கொண்டு வந்து இதுக்குள்ளால இழுத்துட்டேன். இப்படி வளைஞ்ச மாதிரி வரும். இழுத்துட்டு இதை இதோட கட்டி விட்டு மிச்ச நூலை கொண்டு பின்னுக்கு சரிய விட்டோம்னா G ரெடி. இது கட்டிட்டு ஊசியால் என்னத்தால மிச்ச நூலை மறைச்சு இப்போ வந்து G ரெடி. இப்போ வந்து G ரெடி. நீங்கள் அதை வடிவாக நேராக அயன் பண்ணி போட்டு அதை தச்சு இப்போ தைக்க போகிறீங்கன்னா உடுப்பில் வச்சு இப்படி தைக்கணும். ஜிஎஸ் நேராக எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா G ரெடி. நேராக நிற்கல அயன் பண்ணணும், அல்லது நீங்கள் என்னத்தில் தைக்க போகிறீங்களோ அதில் தைச்சி விட்டீங்கன்னா சரி, G வடிவாக நிற்கும்.